ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக 2026 ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரலும் 2026ஆம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். கடகராசி நேயர்கள், புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். அப்பாடா, இந்த 2026 வந்துருச்சு அப்பா, இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நிச்சயமான கஷ்டங்கள் எல்லாமே தொலைந்து போகும் அப்படின்ற ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டம். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்திலிருந்து இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்துல விலகிறார். 8ஆம் இடத்துலேருந்து இவ்வளவு நாளாக ஒரு 2.5 வருஷமாக படுத்தின பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் தடங்கள் நிச்சயமாக. அதாவது எங்கே வெளியில் போனோமா வண்டியில் பிரச்சனை வரும், வண்டி வாகனங்களில் போய் அடிபட்டு உடல் நலத்தில் குன்றி போய் இருக்கிறவங்க தேவையில்லாத செலவுகள், தேவையற்ற நட்புகளின் மூலியமாக இந்த 2.5 வருஷத்தில் இழந்தது ரொம்பவும் அதிகம். இப்போ பார்த்தீங்களே ஏனால் சனி பகவான், அதே சனி பகவான் உங்களுக்கு எல்லாத்தையும் வாரி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். 9ஆம் இடத்துல போய் வரார். 9ஆம் இடத்துல வரும்பொழுது திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இந்த வருஷம் 3ஆம் மாதமே சனி பெயர்ச்சி ஆயிடுறது, பெரிய ஏற்றம். இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்கு விலகி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வரார். ராசியில் குரு பகவான் மே மாதத்திலிருந்து இருக்கார். அவர் சனியையும் பார்க்குறார், 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற பசங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால தீர்க்க சிந்தனை இருக்கும். உங்களுக்கு எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை பிராப்தி இல்லை, அவங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணம் ஏன்னா ராசியிலேயே வந்து குரு பகவான் உட்கார்றார், கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் உட்கார்றார். அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி, திருமண யோகம், எல்லா விதமான ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். இவ்வளவு நாளாக ஒரு 2.5 வருஷமாக படுத்தின சனி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து உங்களுடைய மாற்றத்திற்கு அவர் நிச்சயமாக வழிகோல் விடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் சமசப்தமத்திற்கு ராகு பகவானும் வரா. இவ்வளோ நாளாக இந்த வருஷம் மொத்தமே பார்த்தோம்னா 11ஆம் மாதம் வரலும் ராகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அவர் வந்து ஒரு மாற்றங்களை கொடுப்பார். எப்போன்னா ராகுவும் கேதுவும் வந்து ராகு 7ஆம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த நேரத்தில் வந்து குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போடுறார். இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, குருவினுடைய மாற்றங்கள், சிம்மத்துக்கு வேற குரு போகிறார் இந்த வருஷ கடைசியில், அதாவது அக்டோபர் மாதத்துலேருந்து, அது என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. டிசம்பர் 2023 வாழ்க்கையில் பிரச்சனை தொடங்கின காலகட்டங்கள், முடியக்கூடிய காலகட்டங்கள் 6/3/2026. என்ன சாமி, அஷ்டமத்தில் சனி போட்டு ஆட்டி பட படன்னு படைச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ விலகக்கூடிய காலகட்டங்கள் மார்ச். மார்ச்சிலேருந்து உங்களுடைய இந்த கடகராசி என்பவர்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இருந்தாலும் மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 12ல் குரு பகவான் இருக்கார். அப்போ அவர் சின்ன சின்ன குழப்பங்களை உண்டு பண்ணுவார், பொருளாதாரத்தில் கொஞ்சம் சறுக்கல்களை உண்டு பண்ணுவார், தேவையற்ற பயம் கலந்த பதட்டத்தை உண்டு பண்ணுவார். சரி, அவர் ரொம்ப நாளைக்கு இருப்பாரா அப்படின்னாக்க அவர் 5வது மாதத்தோட ஜென்மத்துக்கு இறங்குறாரு. ஜென்மத்துக்கு இறங்கும் பொழுது உத்தியோகத்தில் ஒன்றுமா ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன இருக்கு, ஜென்மகுரு வனத்திலே. அந்த காலகட்டங்களில் அது வனம். இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் விரும்பிய ஊருக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம். சாமி, நானும் ரொம்ப வருஷமாக இங்கேயே இருக்கிறேன், எனக்கு சொந்த ஊருக்கு போகணுன்னு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வோட கூடிய இடமாற்றம் கிடைக்குமா? அந்த இடமாற்றம் கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னாக்க, ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வரார். இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு அர்த்தா அஷ்டமத்தில் சனி நடந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு, திருமணமும் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஏன் என்னன்னு தெரியாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போலேருந்து? 10வது மாசத்துலேருந்து அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டு ஆகும். அப்போ வியாழன் நோக்கு வந்தாச்சா? வியாழன் நோக்கு வந்தாச்சு. அப்போ இந்த 31/12/2026க்குள்ளார கண்டிப்பாக கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா? நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். 2026 மேக்குள்ளார திருமணம் நடைபெறுமா? திருமணம் நடைபெறும். அதே போல கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கல, குழலினிது யாழினிது எம்மக்கள் குரல் கேளாதோர். குழந்தை இல்லாத வீடு அப்படின்றது எதுவும் இல்லாதது. அப்படியேற்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடியது. அதே போல் நீண்ட நாட்களாக ஒரு காணியாவது இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட கடகத்தில் இருக்கிற குரு, உச்சம் பெற்ற குரு 5ஆம் இடத்துல உள்ள அங்காரகனை பார்க்குறாரு. அங்காரகன் அப்படின்னு நிலத்துக்கு அதிபதி. காணி நிலமாவது வாங்கி வீடு கட்டக்கூடிய காலகட்டத்தையும் கொடுப்பாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. லைஃப் பார்ட்னராலையும் முன்னேற்றம் இருக்கும், பிஸ்னஸ் பார்ட்னராலையும் முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக கூட்டு தொழில் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்குமா? ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கும். ராசிக்கே கேது வராரு, சப்தமத்தில் ராகு வராரு. ராகு சனியோடைய வேலையை செய்யணும், இவருக்கு சந்திரனுடைய வேலையை செய்யணும். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குமா? ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கும். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னாக்க நாம் என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னாக்க, காஞ்சிபுரம் பக்கத்தில் உள்ள சோமநாத ஈஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த இடத்துக்கு பேரு சோமங்கலம்னு பேரு. இந்த சோமங்கல கோயிலுக்கு போயிட்டு வாரத்தில் ஏதாவது ஒரு திங்கக்கிழமையில ஒரு திங்கள் பகவானுக்கு, சந்திர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அபிஷேக திரவியத்தை வாங்கி சாப்பிடணும். சரி சாமி, இதை தவிர வேற ஏதாவது எளிய பரிகாரம் நான் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய பரிகாரம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள வேத பாடசாலைக்கு போயிட்டு வேதம் கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மளிகை சாமான், ஒரு அரிசி, இந்த 12 மாதமே வேதத்தை நாம் ரட்சிச்சோம்னாக்க வேதம் நம்மளை ரட்சிக்கும். அப்போ வேத பாடசாலைக்கு போயிட்டு <clears throat> மிக குறைஞ்சபட்சம் ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு, வேதம் படிக்கிற குழந்தைகளுக்கு மளிகை சாமான், அரிசி வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க. ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது வேற ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கோசாலையில் போயிட்டு அந்த மாடுகளுக்கு, கோவுக்கு மாசாந்திரம் வைக்கல், புல், அகத்திக்கீரை இதெல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாக வாங்கி கொடுங்க. குடும்பத்தில் ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா? வரக்கூடிய வெயில் நாட்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடியில் நீங்கள் மோரா வாங்கி தானம் பண்ணுங்க. வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயர் வாழ்த்துமா? வயர் வாழ்த்தும். மோர் வாங்கி தானம் பண்ணலாம், பால் வாங்கி தானம் பண்ணலாம். அந்த பால் வாங்கி யாருக்கு பண்ணணும் அப்படின்னா, இந்த அநாத குழந்தைகள் விடுதிகள் இருக்கும். அந்த அநாத குழந்தைகள் விடுதிகளுக்கு பால் வாங்கி கொடுங்க. இந்த 12 மாதமுமே பாலை வாங்கி கொடுங்க, தயிரை வாங்கி கொடுங்க. இது எல்லாம் கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன்.
எவ்வளோதான் நம்ம போயிட்டு சரணாகதி அடைஞ்சாலும் குழந்தைகளுக்கு, அநாத குழந்தைகளுக்கும் ஆர்பனேஜில் உள்ள முதியோர்களுக்கும் வாங்கி கொடுக்கும்பொழுது ஒன்று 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 வெற்றி கிடைக்கும். இந்த சித்திரை மாதம், வைகாசி மாதத்தில், கோடை காலத்தில் அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் அந்த அக்னி நட்சத்திரம் தொடங்கினதுலேருந்து முடிகிற காலகட்டங்கள் ஃபுல்லாகவே நீர்மோர், தயிரை வாங்கி நீர்மோராக்கி கொடுங்க. கண்டிப்பாக வாய் வார்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும். ஸோ இந்த எளிய பரிகாரங்களை பண்ணினோம்னாக்க கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக வாய் வார்த்தாட்டாலும் வயிறு வார்த்தும். அது உங்கள் குடும்பத்தை முன்னேற்றுமா? உங்கள் குடும்பத்தை முன்னேற்றும். சரி, இந்த கடகராசி என்பவர்களுக்கு 1/1/2026லேருந்து 31/12/2026 வரையிலும் மொத்தமாக கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன் என்னென்ன கெடுபலன் அப்படின்றத நம்ம KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடகராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம் அஷ்டமத்தில் சனி முடியறது. உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வருது. வெளிநாட்டில் அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரி போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தை அதாவது குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த அதாவது கடகராசிக்காரர்கள் அதுவும் வந்து பால் சம்பந்தம், அதை தவிர வந்து தண்ணீர் சம்பந்தம், விவசாயம், இதிலெல்லாம் வந்து அதீதமான லாபத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும், பயிர் அதாவது இந்த தானியங்கள், சிறு தானியங்கள் மூலியமாக அதீதமான லாபம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த ஐடி செக்டரில் இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உண்டான காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். 11ஆம் மாதம் வரலும் கேது பகவான் வந்த உடனே உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையோடு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு 85 விழுக்காடு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த 2026 வருஷம் வந்தாகும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.